எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்டது. திரு ராதாரவி சார், அதுக்கப்புறம் செந்தில் அண்ணா, rajalakshmi அக்கா, ஸோ எல்லாருக்குமே வணக்கம். நான் பாடின சூட்டு கோட்டு ரெண்டு போட்டா தானான்ற பாடல்லேருந்து ஒரு சரணம் பாடுறேன். காலெல்லாம் தேஞ்சாச்சு, காலம் மட்டும் மாறாது, சந்தோஷம் எங்க கூட போலங்காது, சூட்டோட வெந்தாச்சு சல்லி காசு சேராது, வெக்கைக்கு வேர்வை எல்லாம் வேலை போச்சு, காசகதி கையில் பொழுது அறவயத்துக்குள்ள வாழ்க்கை இப்போ காண போச்சு, நான் புலம்பி கோபம் கிளம்பி அத ஓரம் போட்டு சொல்லி காட்டில் காலம் போச்சு, போகாத வழியில போராட தெரியற வேணாங்க எனக்கு இந்த பொல்லாப்பு தான், என்னோட தலைவிதி யாராச்சும் விளக்குங்க, நான் போய் படிச்சது ஒன்னாப்பு தான், சாமி கூட ஒசக்க ஏறி உக்காந்திட போயாச்சு, கம்மலோட கஷ்டத்தை தான் கண்டுக்கிட நாளாச்சு, சூட்டு கோட்டு ரெண்டும் போட்டாத்தானா நம்ம பக்கம் பார்ப்பாங்க, சத்தம் போட சத்தே இல்லை எப்படிதான் கேட்பாங்க, ப்ளஸரு காரு வச்சு வந்தா தானா ஐயான்னு சொல்வாங்க, எங்க குறைய தீர்த்து வைக்கும் இடத்த எப்ப செய்வாங்க. நன்றி நன்றி.